ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன்.
ஒரு பேசன் பிரிட்ஜ் போகும்போது சுத்தம் பண்றது நாங்க தான். டான் பாஸ்கோ ஸ்கூல்ல மீட்டிங் போடும் போது சுத்தம் பண்றது நாங்க தான்.
சென்னை ரிப்பன் மாளிகையில நியாயத்திற்காக போராடி கொண்டிருந்த, அப்படிதான் சொல்லணும்,
வேற எந்த மீட்டிங் போட்டாலும் சுத்தம் பண்றது நாங்க தான். நீங்க தனியாருக்கு எங்களை விக்கிறதுக்கு நீங்க எதுக்கு சிஎம்மா வந்தீங்க?
நியாயத்திற்காக போராடி கொண்டிருந்த
இந்த மக்களை வந்து அரசாங்கம் இப்படி தர தர தரன்னு ரோட்ல இழுத்துட்டு போய்
பெர்மிஷன் வாங்கிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு சென்னை மாநகராட்சியில சில பகுதிகள் இருக்கு.
அவங்க protest பண்றதுக்கு கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கலாங்கிறாங்க. கவர்மெண்ட் கிட்ட கேட்டா கொடுக்குமா? நான் தெரியாம தான் கேட்கறேன்.
சென்னை மாநகரத்தினுடைய துப்புரவு தொழிலாளிகளுக்கு நடந்த ஒரு மாபெரும் ஒரு அநீதியை இந்த வீடியோல பேச வந்திருக்கோம். எஸ்,
எதுக்கு மேயர் பிரியா வந்தாங்க? எங்களை அங்க இருந்து வந்து எங்களை தனியார் கூட்டுறதுக்கா வந்தாங்க? இதுக்குதான் வட சென்னையில பிறந்து வளர்ந்தாங்களா அவங்க?
அரசு வேலையை தனியார் மயமாக்குவது தொடர்பாக அவர்கள் பதிமூன்று நாட்களாக போராட்டம் நடத்தி வந்தார்கள். இதன் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அவாத ஏசி ரூம்ல ஏசி கார்ல உனக்கே உள்ள இருக்கும் போது கீழே கைய வச்சா தான் நாங்க சோத்துல கைய வைக்க முடியும். எங்களுக்கு எப்படி இருக்கும்?
இதை பத்தி பேசும்பொழுதே நெஞ்சமெல்லாம் உருக்குது. நம்மெல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா? உண்மையிலே திமுக தான் ஆட்சி செய்தா? இப்படியெல்லாம் பேச தோணுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவா எல்லா அரசாங்கமும் செய்யக்கூடிய தவறுகளை எல்லா யூடியூபர்களும் தட்டி கேட்பதில்லை. ஒரு தலைபட்சமாகத்தான் பேசி வருகிறார்கள். எங்களை மாதிரி நடுநிலைமையோடு பேசக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை தயவு செஞ்சு கொடுங்க. நீங்க கொடுக்கல என்றால் எங்களால் இப்படி தைரியமா உட்கார்ந்து பேச முடியாது. உங்களுக்காக கொடுக்கின்ற குரலில் உங்களுக்கும் ஒரு பங்கு வேண்டும். தயவு செஞ்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
குப்பையை கவர் கவர் கட்டி கரண்ட் பாக்ஸ் கீழே வைக்கிறாங்க சார். நாங்க பெருக்கின்னு போகும்போது படபடன்னு வெடிச்சு ஷாக் அடிச்சுது எங்களுக்கு.
துப்புரவு தொழிலாளிகள் பத்தி நான் பேசணும்னு அவசியம் இல்லை.
நாங்க உயிரை பணிய வச்சு வேலை செய்யறோம். பத்து ரூபாய்க்கு பேசுறேன் நீ.
இரவு பகலுமாக வேலை செய்து தன்னுடைய வாழ்நாளில் பல பேருக்கு அவர்கள் நல்லது செஞ்சிருக்காங்க. சார், சத்தியமா சொல்றேன், நம்ம வீட்டு குப்பையை நம்ம எடுக்கிறதுக்கு முகம் சுளிக்கிறோம். எந்த ஒரு முகமும் சுளிக்காமல் நம்ம குப்பையை அள்ளி நம்ம இடத்த தூய்மையாக வைத்திருந்த தூய்மை பணியாளர்களுக்கு இப்படி ஒரு துன்பமா நினைக்கும் போது
உனக்கு குப்பை எடுக்க நாங்க வேணும், உனக்கு மீட்டிங் போட நாங்க வேணும்,
மனசு ரொம்பவே வேதனையா இருக்குங்க.
பொம்பளைங்க இருந்தா கூட நைட் ஒன்பதரை மணி வரைக்கும் வேலை செய்ய நாங்க வேணும், உனக்கு கொரோனா டைம்ல பணத்தை தூக்க நாங்க வேணும்.
ஏன் இப்படி ஒரு சட்டத்தை வந்துட்டு அரசு போடணும்?
ஒருத்தருக்குன்னா ஒரு இட்லி குத்துருப்பீங்களா நீங்க? மொத தண்ணி குத்துருப்பியா? ஏ அப்படி போ.
ஏய், யாரும்மா?
எப்படி ஓட்டு வாங்கும் போது மட்டும் அம்மா அம்மா, ஆனா டீ தண்ணி டிஃபன் வந்தா ஏ அப்படி போ.
என்னென்னலாமோ காரணம் சொல்றாங்க. வேலை செய்யாதவனை தூக்கிடலாம் ஈஸியா, இன்னும் நிறைய சொல்றாங்க,
வந்து பெட்டர் மேனேஜ்மெண்ட் அண்ட் இவங்க வந்து காஸ்ட் வந்து அரசாங்கத்துக்கு செலவு கம்மியாகும், கான்ட்ராக்ட்ஸை வந்து நம்ம ஃபிளெக்சிபிளா வச்சுக்கலாம்,
சம்பளம் குறையும், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்துட்டு அரசுடைய கஜானாவுக்கு லாபத்தை மட்டுமே பாக்குறாங்களே ஒழிய அவங்களுடைய மனசாட்சியை பாக்குறது இல்லையே.
வேலை செய்யலைன்னா ஈஸியாக வெளியே அனுப்பிச்சிட முடியும், டெக் வந்து நம்ம அப்கிரேட் பண்ண முடியும், ஜிபிஎஸ் கொடுக்கலாம், பேட்டரி ட்ரக்ஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய காரணங்கள் அரசாங்கம் சொன்னா.
என்ன வயசானவங்க யாருன்னா ரோட்ல படுத்துருந்தா நான் வாங்குற நான் சாப்பிட டிஃபன் வாங்கி கொடுப்பேன், அவங்களுக்கு டீ வாங்கி கொடுப்பேன் தெரியுமா?
அவங்களுக்கு ஆதரவாக நின்ற வக்கீல்களையே அடிச்சு கையகால உடைச்சதாக சொல்லப்படுது.
அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு சப்போர்ட்டா வந்த அட்வொகேட்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு நாங்க பிரஸ்ல பேசினதுக்கு எங்களோட கை காலை உடைச்சிட்டாங்க.
இது எவ்வளவு வந்துட்டு வேதனையானது தெரியுமா?
இருபது முப்பது பேர் வந்து மஃப்டியில வந்தாங்க, அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பெண்கள் அவங்க பேசிட்டு இருக்காங்க, அட்வொகேட்ஸ். என்ன நடந்துட்டு இருக்கு நம்ம ஊர்ல?
இருபது நிமிஷம் உட்காந்துட்டு எந்திரிக்கும் போது என்னால எந்திரிக்க முடியல, கால் அப்படியே மரத்து போச்சு. பன்னெண்டு நாளா உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆசிரியர்கள் அவர்கள் படித்த படிப்புக்கு ஏன்னா ஒரு டிகிரி ரெண்டு டிகிரியில் அவங்க கிட்டத்தட்ட மூன்று டிகிரியாவது முடிச்சிருக்கணும். ஸோ அந்த டிகிரிக்கு ஏற்ற மாதிரி தான் வந்துட்டு கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்துட்டு ஒதுக்குறாங்க. அதன் அடிப்படையில் ஆசிரியர்களுக்கு அதிகமான சம்பளம் தான் இருந்தும் தனக்கு இன்னும் கொஞ்சம் சம்பளம் வேணும்னு அவங்க வந்து ரோட்ல நின்று போராடினா அதற்கெல்லாம் நம்ம வந்துட்டு செவி சாய்க்கிறோம். அவங்களை இப்படியெல்லாம் தூக்கிட்டு போனதில்லை. இவங்க படிக்காதவர்கள் தானே, வட சென்னைக்காரங்க தானே, இப்படியெல்லாம் நினைச்சு தானே இப்படியெல்லாம் தூக்கிட்டு போயிட்டீங்க.
பழி வாங்குறதுக்கோ நீங்க அப்படி செஞ்சா நாங்க இப்படி செய்வோம், நீங்க இப்படி போனா நாங்க அப்படி பண்ணுவோம் அப்படின்னு பேசுற டைம் இல்ல.
நமக்கும் குடும்பத்துல அம்மா அப்பான்னு இருக்காங்கப்பா, கொஞ்சம் மனசாட்சி பாருங்க. அவங்க கதறதை பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஒரு பெண் சொல்றாங்க,
நிஜமாவே இன்னைக்கு வந்து இவங்களை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
இந்த துப்புரவு பணியாளர்கள் தானே பல இடத்துல மாநாட்டுக்கு தேவைப்பட்டோம், மாநாட்டை சுத்தம் பண்ண தேவைப்பட்டோம், கொரோனா நேரத்துல டெட் பாடியை தூக்கி போடுறதுக்கு தேவைப்பட்டோம். உண்மை இல்ல. தூய்மை பணியாளர்கள் இன்றி இந்த தேசத்தை உத்து பார்ப்போம், சுத்தமாயிடுமா?
அவங்க வந்து எங்களுக்கு உள்ளது எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு தான் சொல்றாங்க. அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்கன்னு எதுவுமே அவங்க கேட்கல.
எப்படி நர்ஸுக்கு நம்ம அதிகமாக ரெஸ்பெக்ட் கொடுக்க ஆரம்பிச்சோமோ அதே மாதிரியே இவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும்னு சொல்லி தான் நிறைய யூடியூபர்கள் நிறைய கண்டென்ட்ல வந்துட்டு ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து வெளியிட்டாங்க. ஆனா அவங்கெல்லாம் இப்போ எங்க வீட்டுல கையை கால தலைக்கு வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்காங்களான்னு தான் எனக்கு தெரியல. சம்பாதிப்பதற்கு கண்டென்ட்டுங்கிற பேர்ல மட்டுமே யூடியூபர்கள் அனைவரும் இருக்கிறார்கள்ல, வெக்க கேடு. எங்களால் அப்படி இருக்க முடியாதுப்பா.
இந்த வளாகம் வந்து ஆர்ப்பாட்டத்திற்கான வளாகம் கிடையாது. பிஎஃப் இருக்கு, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கு,
அரசாகவே இருந்தாலும் சரி, ஆண்டவனாக இருந்தாலும் சரி, யார் செய்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
குழந்தைகள் கல்வி ஊக்கத்தொகை இருக்குது, அதே போல போனஸ் இருக்கு, பண்டிகை காலங்களில் வந்து சிறப்பு பரிசுகள் இருக்குது.
இந்த தவறை எப்படி நீங்க செய்றீங்க?
மாநகராட்சி சார்பாக வந்து பல்வேறு கட்டத்தில் வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து அவங்க தரப்புல நடத்தியிருக்கோம்.
bjp யை என்ன சொல்லி நீங்க கலாய்ச்சிங்க? உங்க கூட்டணி கட்சிகள் தான் என்ன சொன்னீங்க? நாட்டை வந்துட்டு தனியார் மயமாக்குறீங்க, பொது சொத்துக்கள் அனைத்தையும் தனியாருக்கு வித்துட்டீங்க, இப்படியெல்லாம் வாய் கூசாம நக்கல் செஞ்சீங்களா இல்லையா? இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ரயில்வேயை வந்துட்டு தனியார் மயமாக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எப்படியெல்லாம் உங்க ஆட்கள், உங்கள் ஆட்களை சார்ந்த கூட்டணிகள் எல்லாரும் சேர்ந்து எப்படியெல்லாம் பேசுனீங்க? அவ இப்போ நீங்க மட்டும் துப்புரவு தொழிலாளிகளுடைய வயித்துல மண்ணள்ளி போடலாமா? அது நியாயமா? என் கேள்வி என்னவென்றால், நீங்கள் மக்களுக்காக ஆட்சி செய்ய வந்திருக்கிறீர்கள், இதுல லாபம் நட்டமெல்லாம் பார்க்கக்கூடாது.
இவங்க கூலி படத்தை பார்க்கக்கூடியவங்க இல்லைங்க, இவங்க கூலி படத்துல நடிக்கக்கூடிய மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்ஸும் கிடையாது, இவங்க உண்மையான கூலிகள்.
ஏற்கனவே வந்துட்டு ப்ளீச்சிங் பவுடருக்கான கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு மேயர் பிரியா கிட்ட ஒரு நெறியாளர் கேட்கும் பொழுது, அப்ப இது என்னது பான்ஸ் பவுடரான்னு கேட்டாங்க. ஆக்சுவலி நீங்க தெளிக்கிற ப்ளீச்சிங் பவுடர்ல கூட குவாலிட்டி இல்லை. இப்ப என்னடான்னா அதை தெளிப்பவர்களே தூக்க போறீங்கல்ல, அதுல என்னென்ன வேதனைகளா இருக்கு? இப்ப தனியார் அப்படின்னா, இப்ப நான் தனியார் கம்பெனியில வேலை பார்க்குறேன், என்னை ஈஸியா வந்துட்டு வேலையை விட்டு தூக்கிடலாம், அப்படிதானே?
அண்ட் அவன் நினைச்சா நாளைக்கு அந்த கான்ட்ராக்டருக்கு தனியா தனிப்பட்ட முறையில பிடிக்கலன்னா கூட வேலையை விட்டு அனுப்ப வாய்ப்பு இருக்குது. அவங்க
எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வேலைக்கு வராம லீவ் எடுக்கிறேன்ப்பா, என்னை தூக்கிடுவாங்க.
பெய்டு லீவ் இருக்குது. ஏன் அவங்கெல்லாம் மனுஷங்க கிடையாதா? நீங்க நான் மட்டும் தான் வந்து லீவ் போடுறதுக்கு பெய்டு லீவ் எடுக்கணுமா? அவங்களுக்கு பெய்டு லீவ் வந்து பிரைவேட் கிட்ட போனா
இதே நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தால் எனக்கு குறிப்பிட்ட நாட்கள் வந்துட்டு எனக்கு அதுக்குன்னு ஒரு சம்பளம் வந்து சேரும், அப்படித்தானே?
அண்ட் கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற வரைக்கும் சட்டம் பேசலாம், இவ்வளவு நாள் தான், இவ்வளவு நேரம் தாங்க வேலை பார்க்க முடியும், இவ்வளவு நேரம் தாங்க குப்பை பொறுக்க முடியுங்கிறத சொல்ல முடியும். பிரைவேட் கிட்ட அவ்வளவு பேச முடியுமாங்கிற பயம் இருக்கு.
எனக்குன்னு ஒரு ஆதரவு இருக்கும். ஒரு அம்மா சொல்லுது, பல வருடங்களாக நாற்பது வருடத்திற்கு மேல நான் உழைச்சிருக்கேன் இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணை சுத்தம் பண்ணியிருக்கேன். இப்போ உனக்கு இதற்கு சம்மந்தம் இல்லை, வெளியே போகணும் என்ன வந்து ஒருத்தன் சொல்லிட்டா நான் வெளியே போய் தானே ஆகணும். ஏன்னா வயசானவங்கப்பா.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அவங்க கிட்ட கொடுக்குறீங்க, அவங்க என்ன பண்றாங்க, முதல் வேலையா எங்களோட சம்பளத்தை கட் பண்றாங்க. அவங்களோட சம்பளத்தை பாதிக்கு பாதி கட் பண்றாங்க.
என்ன பண்றீங்க? இத்தனை பிரச்சனைகள் நடந்திருக்கு, இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இருந்த போதும் கூட நள்ளிரவுல அவங்கள கைது செய்வதற்கான காரணம் என்ன? அவங்க என்ன தீவிரவாதியா, கொலை குற்றவாளியா? மனசாட்சிங்கிறது நமக்கு கிடையாதா? இதே மாதிரி ஒரு சம்பவம் அதிமுகவுடைய பீரியட்ல நடந்திருந்தா இன்னைக்கு எல்லாரும் போயிட்டு அங்க நின்றுப்பீங்களா இல்லையா? ஏன் அந்த பணியாளர்களோடு நீங்களும் உட்கார்ந்து தர்ணா பண்ணுவீங்களா இல்லையா? எல்லாமே நாடக காட்சியா? ஐயா கருணாநிதி அவர்கள் உயிரோட இருந்திருந்தா இப்படி ஒன்றை செஞ்சிருப்பாங்களா சார்? கை இழுக்கிறாங்க இல்லையா, அந்த ரிச்சாவை ஒழிச்சு சைக்கிள் ரிச்சா கொண்டு வந்தவர் சார் கருணாநிதி அவர்கள். அவருடைய மகன் ஐயா மு க stalin அவர்கள், நீங்கள் துப்புரவு தொழிலாளியுடைய வயிற்றுல அடிச்சிட்டீங்கிற வரலாறு நாளை பேசும். இது மாபெரும் ஒரு வேதனைக்குரிய ஒரு செய்தி. இந்த இடத்துல ரொம்ப வேதனையோடு நான் சொல்றேன், இந்த தவறை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக மன்னிப்பு கேட்டு அவர்களினுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். பிற மாநிலத்துல நடக்கின்ற அரசியலை தமிழ்நாட்டுல பேசி உங்களுக்கு சாதகமாக ஆட்சி செஞ்சிட்டு இருக்கீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், நாம இப்படி ஒரு தவறை செஞ்சு பிற மாநிலம் நம்மளை பார்த்து சிரிக்க வச்சிடாதீங்க. அது தமிழகத்திற்கு ஒரு அவமானம். இப்படி ஒரு அநியாயம் ஆந்திராவில் நடந்திருக்கலாம், கர்நாடகாவில் நடந்திருக்கலாம், கேரளாவில் நடந்திருக்கலாம், எங்க வேணாலும் நடந்துக்கலாங்க. பாண்டிச்சேரியில கூட நடந்துட்டு போட்டோம், தமிழ்நாட்டுல நடந்திருக்க கூடாதுங்க. அப்போ உங்களுக்கும் ஜல்லிக்கட்டுல போராடின போது எங்களெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சாங்களே, அவங்களுக்கும் என்னங்க வித்தியாசம்? அப்ப எல்லாமே நாடகம் தானா? மக்கள் யாரையுமே நாங்க நம்ப கூடாதா? அந்த மனநிலைக்கு இன்னைக்கு அரசு எங்களை தள்ளிட்டீங்க. நந்தனம் கல்லூரி மாணவர்கள் எல்லாம் இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்படியே தொடர்ந்தது என்றால் நாடு முழுவதும் பரவும். நான் மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் நல்ல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்களே மண்ணள்ளி போட்டுறாதீங்க. உடனடியாக இப்ப நான் கேள்விப்பட்டேன், அவங்களுக்கு காப்பீட்டு தொகையெல்லாம் அதிகமாக கொடுப்போம், வேலை பணியின் போது இறந்து போயிட்டானா பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு வழிவகை செய்வோம். தேவையே இல்லை. நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? வாழ்றதுக்கு வழியை சொன்னா செத்ததுக்கு அப்புறம் பத்து லட்சம் தரேன்னு சொல்றீங்களா? அதுக்கு எதுக்கு நாங்க வந்துட்டு தூய்மை பணியாளரா இருக்கணும்? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா போதாது, பத்தாயிரம் கொடுப்பீங்க இல்லையா? நான் மறுபடியும் சொல்கிறேன், வாழ்வதற்கு வழி சொல்லுங்கள். செத்ததற்கு பிறகு பத்து லட்சம் தரங்கிற கதையெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். தூய்மை பணியாளருடைய வாழ்க்கையை நீங்கள் தான் விளக்கேற்றி வைக்க வேண்டும். முடிஞ்சா அவங்களுக்கு சம்பளத்தை அதிகப்படுத்தி கொடுங்க. நான்லாம் வந்துட்டு ஒரு முதலமைச்சரா, ஒரு பிரதமரா, ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சனா எனக்கு என்ன ஆசை வரும் தெரியுமா? துப்புரவு பணியாளர்களுக்கெல்லாம் அதிகமான சம்பளம் கொடுக்கணும், அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும், நகை நட்டெல்லாம் அவர்களுக்கு வாங்கி கொடுக்கணும், அவங்களுடைய குடும்பத்துல வரக்கூடிய பெண்களினுடைய திருமணத்திற்கு அரசு வந்துட்டு அஞ்சு லட்சம் உட்பட நிறைய நலத்திட்டங்கள் செய்யணும். துப்புரவு பணியாளர்கள் ஒருத்தவங்க வந்துட்டு குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தையோடைய அனைத்து செலவுகளையும், அந்த குழந்தை வந்துட்டு படிக்க போற வரைக்கும் ஆம்பளையா இருந்தா, பொம்பளையா இருந்தா அந்த குழந்தை கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் அரசே ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நான் யோசிச்சு நிறைய கதைகளை எழுதியிருக்கேன். அதெல்லாம் இப்போ வந்துட்டு பக்கத்தை திருப்பி பார்த்துட்டு இருக்கும்போது, இப்போ நடந்துட்டு இருக்கிறதையும் பார்க்கும்போது வலிக்குதுங்க, ரொம்ப வேதனையா இருக்குங்க. விட்டுடுங்க, தயவு செஞ்சு இப்படி ஒரு பாவத்தை பண்ணாதீங்க. உங்களுக்கும் அம்மா அப்பா இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்க, படித்தவங்க போராட்டம் பண்றாங்க, நிறைய சம்பளம் கொடுங்க அப்படின்னு அவங்கள கூட இப்படி எல்லாம் பண்றது இல்லையேங்க. ஐயோ பாவம் அப்பாவிங்க அவங்க, அவங்கள போய் இப்படி பண்றீங்களேங்க. உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? உங்க மனசுல ஈர இறக்கம் இல்லையா? எந்த மூஞ்ச வச்சுட்டுங்க நீங்க அவங்க தெருவுக்கு போய் இனிமே வந்துட்டு ஓட்டு கேட்பீங்க? எந்த தைரியத்துல நீங்க இப்படி பண்றீங்க? அல்லது உங்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு இந்த சம்பவம் நடக்குதா? அரசு உடனடியாக இந்த விஷயத்திற்கு மன்னிப்பு கேட்டு கண்டிப்பாக அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதனை கேட்டு இந்த வீடியோவை ரொம்ப வருத்தத்தோடு முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சேர்கிறேன். அதுவரை தற்பொழுது தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.